ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே குட் ஈவினிங். எதுக்கான இந்த வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த மாதிரி பெங்களூர் ரிலேட்டடாக Scam அப்படி நடந்தது வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஸ்கேமில் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது, எல்லோரும் போய் ஏமாந்துட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு சில க்ளூஸ் வந்து கிடச்சிது. இன்னமும் வந்துட்டு அந்த பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி ஒரு பிரபலமான கம்பெனியை யூஸ் பண்ணி வேலைக்கு ஆள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நாய்ங்க இருக்குதுல்ல, அதுங்க வந்துட்டு மறுபடியும் எப்பட்றா பொழைக்கிறது, பொழைக்க தெரியாத ஒரு ஜந்துக்கள், சரிங்களா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு மிருகங்கள்னு அப்படி சொல்லுவேன். ஏன்னா எத்தனையோ ஒரு பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லட்சத்துக்கு மேற்பட்டமான பசங்க ஃபைனல் இயர் முடித்து வேலை தேடுறாங்க, ஓகேங்களா. அப்போ அவங்களுக்கு மைண்ட் செட் என்ன இருக்கும், நம்ம பெங்களூர் போனால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அங்கே போனால் இங்கே வேலை கிடைக்கும், பெங்களூருன்ட்டு இல்லை எல்லா இடத்துலையுமே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இப்போ சென்னை போய் வேலைக்காக போகிறீங்க, இல்லை சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்காக வேலைக்கு வரீங்க, அந்த மாதிரி இருக்கும்போது வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாருமே ஃபைனல் இயர் முடிச்சதுக்கப்புறம் வேலைங்கிறது பார்ப்போம், தேடுவோம், நிறைய இடத்துல போய் பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து திருடனுங்களே வந்து திருடுறானுங்க. எப்படி ஒரு அப்பாவி ஸ்டூடெண்ட்டு, ஒரு அப்பாவி மக்களை வந்து ஏமாற்றி அது தரோம் இது தரோம்னு சொல்லி தங்கும் இடம் ஃப்ரீ, ரூம் ஃப்ரீ அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய காசெல்லாம் வந்து வாங்கிடுறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொழைக்கிறதுக்கு வந்து ஒரு தகுதியே இல்லை. அவங்க வந்து இப்படி இந்த ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஒரு பொழப்பு பொழைச்சி அவங்க பொழைக்கலாம். ஐ மீன் அவங்க வந்து பிச்சை கூட எடுத்து பொழைச்சிக்கலாம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. அது மாதிரி இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு டைம் வந்து அவங்கள வந்து ரெண்டு மூணு தடவை வந்து வெப்பில் வந்து தேடுங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோட ஜஸ்ட் ஒன் இயர் ஆச்சு ஆக்சுவலி. இப்போ நம்ம வந்து ஜூலை ஜூன் மந்த் அந்த மாதிரி தான் போயிருந்தோம். இப்போ வந்து ஜூன் முடிஞ்சது, மந்த் எண்ட் ஆயிடுச்சு. எனக்கு வந்துட்டு இது மறுபடியும் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு நாள் தான் நான் வந்து கொண்டு வந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பப்ளிக்காக சொல்கிறதுக்கு வந்து எனக்கு ஓகே. அந்த மேமோட பேர் வந்து அஞ்சலி. அந்த நம்பர் கூட நான் இங்கே கொடுக்குறேன். இந்த நம்பர் தான் வந்து அந்த அஞ்சலி மேம் அப்படிங்கிறவங்களோடது. இப்போ கரண்ட்டாக நான் கூப்பிட்டுட்டே தான் இருக்கேன். கூப்பிட்டுட்டு இருந்தது முன்னாடியெல்லாம் கூப்பிட்ட ட்ரை பண்ணுவேன், அப்போ அது வந்து பிளாக்காக போச்சு. அது என்னன்றது தெரில. அப்புறம் வந்து அவங்க வந்து இன்னொருத்தனை வந்து ரெஃபர் பண்ணால் அவன் வந்து வந்து ம Mithun gowda அவன் பேர் வந்து, அவன் தான் வந்து என்னோடய பேங்க் அக்கௌண்ட்ஸ்லேருந்து காசை வந்து பண்ண வச்சது. இந்த மாதிரி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாமே அந்த ஒரு அமௌண்ட் வந்து ரொம்ப பெருசு. லெஜெண்டாக இருக்கவங்களுக்கு எப்படின்னு அது தெரியலை. மூவாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு கஷ்டமான ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு காசு. ஏன்டா நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு காசு சம்பாரிச்சு பாருங்கடா. ம் இந்த மாதிரி பண்ணால் வந்து ஏமாற்றி பசங்களை வந்து வேலை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பில் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கூட நீங்கள் ஹைரிங் பண்ணுறீங்க. ஏன்டா ம் இரு வரேன். அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஏமாத்துறானுங்க இந்த ஜந்துக்கள். அந்த மேம் பேர் அஞ்சலி. அவள் என்ன பண்ணிட்டா, போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி ரெஸ்யூம் கொடுங்க அது இதுன்னு கொடுங்கன்னு வாங்கிட்டான். சரி, அவளுக்கெல்லாம் ஒரு மரியாதைங்கிறத நான் கொடுக்க மாட்டேன், சரிங்களா. அவள் தான் இங்கே வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர வச்சது. சரி, அதை ஒன்று விட்டுருவோம். அங்கேருந்து அங்கே வா, இங்கேருந்து அங்கே வான்ட்டு என்ன யாருக்கிட்ட யாருக்கிட்ட தேவையில்லாமல் ஒரு வேலை வந்துட்டு பிடிச்சி கொடுக்குனா நீ பிடிச்சி கொடு, நீ நான் கடவுள் வழியில் நீ நல்லா இருப்ப. அதுக்கு நீ இப்படி ஈத்துற மாதிரி வந்து இன்டர்வியூ வச்சு, ஒரு இன்டர்வியூவே இல்லை, நீ பணத்தை வசூல் பண்ணுறதுலே தான் இருக்க. நீ அப் நீ வந்து அந்த காசில் நீ தின்ட்டே, அந்த காசில் எவன் வந்து தின்னானோ எல்லாரும் எப்படி போவீங்கன்னு மட்டும் பாருங்க. நான் சொல்லிட்டேன் சரியா? ஏன்னா எனக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு, எங்கள் வீட்டில் சம்பாரிச்ச காசுன்னு எனக்கு தெரியும். ஸோ அதில் வந்து ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு வந்த இதில் வந்து ஒருத்தவங்க திங்கிறது வந்து அவங்க எப்போவுமே நல்லா இருந்தது சரித்திரமே கிடையாது சரியா? ஐயா ஏமாத்திட்டே தான் இருக்கும். அடுத்து வந்து அவன் என்ன பண்ணிட்டான், நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் சிட்டி போங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மெஜஸ்டிக் சிட்டியில் இறங்கிட்ட பஸ்ஸு காலையில் இறங்கிட்டு அங்கேருந்து கரெக்டாக வந்து எங்கே வர சொன்னால் மெஜஸ்டிக் சிட்டி வர சொன்னான். சில்க் போர்டில் இறங்கி மெஜஸ்டிக் சிட்டி போயிட்டு அங்கேருந்து ஏதோ ஒரு ஊருக்கு வர சொன்னான், ஜாலியாலா கிராஸ் ஸ்ட்ரீட் வர சொன்னான். அங்கேருந்து ஆட்டோக்காரன்ட்ட ஃபோன் பண்ணி, ஏண்டா இந்த மாதிரி அட்ரஸ் கூட தெரியாமல் நீங்களே வேறு புக் பண்ணி தரீங்க, அதுக்கு நானே காசு போட்டு வர தெரியும், அட்ரஸை மட்டும் நீங்கள் சொல்ல தெரியும், நீ ஒரு தில்லா ஒரு நெஞ்ச நிமித்தி ஆமாம் அப்படின்ட்டு இருந்தேன்னா சொல்லு, ஏரியாவை சொல்லு, நீ பார்த்துக்கலாம். ம் அதில் வந்துட்டு வர cash once pay the cash not refundable. நீயே வச்சு தின்ன நீ எப்படி அழியறன்னு மட்டும் பார்த்துக்கோ, எனக்கு தெரியாது சரியா? அந்த இடத்துல நான் எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீ வந்துட்டு கண்டிப்பாக கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நீ நல்லா இருக்க மாட்டேன் சரியா? அவன் வந்துட்டு அவன் சரியா, அந்த அஞ்சலிங்கிறவ வந்துட்டு சிவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர், அவனோட ஃபோட்டோ கூட எடுத்தேன் நான், இந்த போடுறேன் பாருங்க. இவன் தான் அந்த சிவா ஓகேவா? இவன் வந்துட்டு வந்து ஹையர் பண்ணுறானாமா எங்கள் மெஜஸ்டிக் சிட்டியிலேருந்து ஜாலியாலா கிராஸ் ஸ்ட்ரீட்லேருந்து விஜயவாடாக்கு என்னை பிடிச்சி விட்டாங்க, விஜயநகரா. அங்கேருந்து நான் கோரமங்கலாவா ஏதோ ஒன்று வரும், சரியாக ஊர் பேர்லாம் எனக்கு தெரியல கைஸ் சரிங்களா? யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, இப்போ ரொம்ப மைண்ட் அப்செட்னால எனக்கு சரியாக தெரியல, என்ன பண்ணுறோன்னே தெரியல. அங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் எலக்ட்ரானிக் சிட்டி போகிறேன். எலக்ட்ரானிக் சிட்டி போனால் மட்டும் மரியாதைலாம் பேசுகிறான் அந்த சிவான்றவன். அவனோட நம்பர் இதுதான், அவன் ஃபோட்டோ இதுதான், இன்னியுமே ப்ரொஃபைல் வந்து அந்த இதில் இருக்குது, வேலைக்கு ஆள் எடுக்கிறோம் அப்படின்ட்டு சரிங்களா? ரெசியூம் ரெசியூம் ரெசியூமாக வாங்கி காசை வாங்கி கட்டி திரியிறீங்களே, எப்படி என்னடா அவனுங்களாம் உனக்கு இது பண்ணி விட்டானுங்க? நீ நீ போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சு பாருடா, அவனுக்கு தெரியும் அருமை. ம் ஒரு அறிவு இல்லை. சரி, படித்தவன் படித்தவன் மாதிரி தான் இருக்க நீ, பார்க்குற கேஷுவலாக நல்லா நீட்டாக தான் இருக்க, எதுக்கு உனக்கு இப்படி ஒரு கிறுக்கு புத்தி? ம் ஐடி கம்பெனிக்கு போனால் அவனை எடுத்துக்க மாட்டாங்களா? இல்லை வேறு ஏதோ ஒரு வேலை கூட அவனுக்கு தெரியாதா கேட்குறேன் நான். அதாவது நான் சொல்கிறேன் பாரு, ஏமாத்துறவங்க ஏமாற்றிட்டே தான் இருப்பாங்க மக்களே. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்க வந்துட்டு நான் நினைக்க வந்து ஏதாவது பண்ணியிருந்துருக்கலாம், சரி போனால் போய் தொலைது போய் தொலைறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் சரிங்களா? இவன் வந்துட்டு உட்காந்துருக்கான், ஒரு செகண்டு மாடியில் உட்காந்துருக்கான். ஃபோனில் லைன்லேயே வந்து பார்த்தா ஈத்துற மாதிரி இருக்கிறான் நேரில். ஃபோனில் நல்லா ஆம்பளை மாதிரி தான் பேசினான், நேரில் போய் பார்த்தா ஒன்றையும் காணோம். அப்படியே சொல்கிறான், அப்படியே ஒரு மாதிரி அப்படியே மிரட்டுறானாமா. உன் மிரட்டுக்கு நான் பயப்படுற ஆள் இல்லை சரியா? நீ எல்லாம் ஒரு ஆள், நீ ஒரு ஆள், நீ ஏன் வந்து திருடி பொழைக்கிறவன், பொய் சொல்லி ஒன்று தெரிஞ்சுக்கோ, இப்போயும் நான் சொல்கிறேன், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படக்கூடாது. இது மட்டும் நீ பண்ணிட்டேன்னு வச்சுக்கயேன், கடவுள் எழுதின விதி மாறவே மாறாது சொல்லிட்டேன் சரியா? கைஸ் நான் இந்த மாதிரி பேசுகிறேன் அப்படிங்கிறத நினைக்காதீங்க, ஏன்னா இவங்களுக்குலாம் இப்படி தான் பேசினா புரியும் சரிங்களா? அதனால் வந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸாகவே சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சில மிருகங்கள் இருக்குது, சரிங்களா? அதில் நான் எல்லாமே இதில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எப்போவுமே உங்கள் சப்போர்ட் கொடுங்க, சரிங்களா? என்னோடய நேம் உங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். என் நேம் வந்து சோலை பாண்டியன். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much. Bye.